பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேற்று சூரா ஆல இம்ரான் படித்தோம். அதில் யூதர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், வேதத்தை உடையவர்களை பற்றி. என்ன விஷயம்? வேதக்காரர்களே, தெரிந்து கொண்டே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், ஏன் மெய்யுடன் பொய்யை கலக்கிறீர்கள், ஏன் உண்மையை மூடி மறைக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். இதனுடைய தஃப்சீர் என்னங்கிறத மட்டும் நீங்கள் பார்ப்போம். இது ரொம்ப விளக்கமாக இல்லை, நேற்று படித்தேன். இருந்தாலும் தஃப்சீர் ஜலாலைன் இந்த மாதிரி தஃப்சீரில் பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக கிடைக்கும். இறைநம்பிக்கை கொண்டோர் மீது யூதர்கள் கொண்டிருந்த பொறாமை குறித்தும் இறைநம்பிக்கையாளர்களை தவறான வழியில் செலுத்த அவர்கள் விரும்பியது குறித்தும் இங்கு அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். ஆனால் அதன் எதிர்விளைவு அந்த யூதர்களை திருப்பி தாக்கும் என்றும் அந்த சூழ்ச்சியை அவர்கள் உணர்வதில்லை என்றும் முதலாவது வசனம், அது 69வது வசனம் தெரிவிக்கிறது. அடுத்த வசனத்தில் யூதர்களை கண்டிக்கும் வகையில் வேதக்காரர்களை நீங்கள் உறுதிபட தெரிந்து கொண்டே அல்லாஹ்வின் வசனங்களை ஏன் மறுக்கிறீர்கள் என்று இறைவன் வினவுகிறான். அதாவது இறைவசனங்கள் உண்மையானவை, சத்தியமானவை என்பது உறுதிபட தெரிந்து கொண்டே ஏன் அவற்றை மறைக்கின்றீர்கள்? வேதக்காரர்களே, தெரிந்து கொண்டே நீங்கள் ஏன் மெய்யை பொய்யுடன் கலக்கிறீர்கள், உண்மையை மூடி மறைக்கிறீர்கள் என்று அடுத்த வசனத்தில் மற்றொரு கேள்வியை அல்லாஹ் கேட்கிறான். அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணநலன்களை மற்றும் பண்புகள் குறித்து உங்கள் வேதங்களில் இடம்பெற்றுள்ளன. இதுதான் உண்மை. என்னது அவங்களுக்கு தெரியும். எந்த உண்மை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், பண்புகள் எப்படி இருக்கும் என்பதாக அவருடைய வேதங்களில் இடம்பெற்றிருக்கு. அப்போ அந்த உண்மையை நீங்கள் அறிந்து கொண்டு அவை குறித்து உறுதியாக தெரிந்தும் ஏன் அவற்றை மூடி மறைக்கிறீர்கள்? இவங்க இன்னொரு வேலையும் செஞ்சாங்க. அதை பற்றி இமாம் விளக்குறாங்க இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க. யூதர்களின் சூழ்ச்சி. அடுத்த வசனத்தில் 22, இறை நம்பிக்கையை கொண்டோருக்கு அருளப்பெற்ற வேதத்தை முற்பகலில் நம்பி பிற்பகலில் மறுத்து விடுங்கள், இதனால் அவர்கள் தமது மார்க்கத்திலிருந்து திரும்பிவிடலாம் என்று வேதக்காரர்களில் ஒரு பிரிவினர் கூறுகின்றார்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இவங்க எப்படி சொல்லி செஞ்சாங்க? நபின்னு தெரிஞ்சும் மறுத்தாங்க. இன்னொன்று என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனங்கிற நியத்து கிடையாது. காலையில் போய் நாங்கள் ஒரு 10 பேர் யூதர்கள் வந்து நப்சாசனுடைய தர்பாருக்கு வர்றது, நாங்கள் தீனை ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு விளங்கிடுச்சு அப்படிங்கிறது. அப்போ பார்க்குற மற்ற அரபுகளுக்கு என்ன தோணுவோ, இவங்கள ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்போ சரியாக இருக்கும். சாயங்காலம் என்ன பண்ணுறது, இல்லை இல்லை அவங்க சொல்கிறதெல்லாம் பொய், நாங்கள் பார்த்துட்டோம், அது எங்கள் இதில் வந்த மாதிரிலாம் இல்லைங்கன்னு சொல்லி 10 பேர் வெளியே வந்துடுறது. அப்போ என்ன தெரியும், அப்போ ஏதோ உண்மை இருந்து ஏற்றுக்கிட்டாங்க, ஏதோ சரியில்லையாட்டாக தான் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு மற்றவங்களும் சேர்ந்து வெளியே வந்துடுவாங்கன்னு நினச்சி பண்ணாங்க.
ஆனால் உண்மை என்னென்ன, ஒரு முறை சஹாபாக்கள் நபிசாஸ்லம் அவங்கள பார்த்து ஈமான் கொண்டுட்டா அதில் அவங்களோட ஆயுள் முழுக்க வெளியே வரல. அப்படி ஒரு, ஏன்னா நபிசாஸ்லர் வெளிச்சத்தையும் சத்தியத்தையும் அவங்களுடைய உண்மையும் அவங்களுக்கு கொண்டு வந்த தீனால இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனையும் அந்த நற்பண்புகள் மனிதர்களுக்கு தேவையான வாழ்வியலை மொத்தமாக கற்றுக் கொடுக்கறத அவங்க கண்கூட பார்த்தாங்க. எனவே அவங்க முற்பகல் ஏற்று பிற்பகல் மறுக்கிறத பற்றியும் அதுதான் அவங்களுடைய சூழ்ச்சி. அதான் இப்போ பொய்யுடன், அதாவது மெய்யுடன் பொய்யை கலக்கிறாங்க. இந்த வசனம் இறை நம்பிக்கையுடைய பலவீனமான முஸ்லிமும் மார்க்க தொடர்பான குழப்பங்கள் உருவாக்க யூதர்கள் செஞ்ச சூழ்ச்சி எடுத்துரைக்கிறது. அதாவது யூதர்கள் தமக்குள் ஒரு ஆலோசனை செய்தனர். காலை நேரத்தில் நாம் இறை நம்பிக்கை கொண்டு விட்டதாக பகிரங்கப்படுத்தி முஸ்லிம்களுடன் சேர்ந்து அதிகாலை சுபுகு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். பின்னர் மாலை நேரத்தில் மீண்டும் நமது மார்க்கத்திற்கே திரும்பிவிட வேண்டும். இதை காணும் பாமர மக்கள் யூதர்கள் தாம் ஏற்றுக்கொண்ட இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்றால் அதில் ஏதோ குறைகள் அவர்கள் கண்டிருக்க வேண்டும் என்று பேசிக்கொள்வார்கள் என்று முடிவு செய்தார்கள். இதையே அவர்கள் தமது மார்க்கத்திலிருந்து திரும்பிவிடலாம் என்று யூதர்கள் பேசியதாக இந்த வசனம் விளக்குகிறது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாவது, இவங்க ஒரு இமாம், இது யூதர்களே குறிக்கிறது. அவர்கள் நப்சாஸ்லம் அவருடன் வைகறை தொழுகையை தொழுவார்கள், மாலையில் பழையபடி இறை மறுப்பு திரும்புவார்கள். இது அவர்கள் செய்த சூழ்ச்சியாகும். இஸ்லாத்தை பின்பற்றிய யூதர்கள் இஸ்லாத்தின் தவறு தெரிந்தால்தான் அதிலிருந்து திரும்பிவிட்டார்கள் என்று மக்கள் கருத வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, வேதக்காரர்கள் ஒரு பிரிவினர், நீங்கள் காலையில் முகமதுடைய தோழர்களை சந்தித்தால் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள், மாலை நேரம் வந்ததும் அதிலிருந்து விலகி வழக்கம் போல் உங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். இதன் மூலம் இவர்கள் வேதக்காரர்கள், இவர்கள் நம்மை விட அறிந்தவர்கள், இவர்கள் செய்தால் சரியாகவே இருக்கும் என்று பாமர மக்கள் எண்ணக்கூடும் என்றும் கூறினார்கள். உண்மையை ஒப்புக்கொள்ள மறுத்தவர்கள் இந்த யூதர்கள். என்ன செஞ்சாங்க? உங்கள் மார்க்கத்தை பின்பற்றி உங்களிடம் தவிர வேறு யாரிடமும் ஒப்புக்கொண்டு விடாதீர்கள் என்று யூதர்கள் கூறியதாக அடுத்த வசனம் கூறுகிறது. அதாவது யூதர்கள் தம் சகாக்களிடம் உங்களது மார்க்கத்தை பின்பற்றியவரை தவிர வேறு யாரையும் நம்பி திருப்தி அடைந்து உங்களிடம் உள்ள வேத ஞானம் மற்றும் ரகசியங்களை அவரிடம் வெளியிட்டு விடாதீர்கள். பார்த்தீங்களா, எழுந்திருச்சா அவங்களுடைய சப்ஜெக்டு. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச நானும் அவன் புள்ளைக்கு கிடைக்கணும், அடுத்தவன் கொள்ளு பேரனு கிடைக்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது? ஒரு அல்லாவுடைய கட்டளைங்கிறது அல்லாவுடைய அடிமைகள் ஒட்டுமொத்த மனிதர்களும் சேர வேண்டிய ஒரு பொக்கிஷம், அது ஒரு கட்டளை, அல்லாவுடைய ஒரு ஹக்கு, இதுதான் உண்மை. ஆனால் இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரகசியம் அந்த ஞானம் முழுக்க ஒரு குடும்பம் ஒரு பாரம்பரியமாக பயன்படுத்தணும், அந்த பாரம்பரியம் உலகத்துக்கே உயர்வாக தெரியணுங்கிறது தான் இவனுக்கு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தார்கள், வேதக்காரர்கள், நம்ம மந்திர போதகர்னு சொல்லக்கூடிய ஆளுகள், இதே சப்ஜெக்டை தான் இவன் கையில் வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ அதாவது யூதர்கள் தம் சகாக்கடம் என்ன சொல்றாங்க, உங்கள் உள்ளுள்ள மார்க்கத்தை பின்பற்றியவரை தவிர வேறு யாரை நம்பி திருப்தி அடைந்து உங்களிடம் உள்ள வேத ஞானம் பற்றி ரகசியங்களை அவரிடம் வெளியிட்டு விடாதீர்கள். ஏன்னா இவங்க இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வச்சாங்க. என்ன, நீங்க பேசிக்கிட்டு இருக்க உங்களுடைய வேதங்களை நபி ஒட்டு கேட்டு தான் அங்க வேற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறாங்க. அவரிடம் எப்படி மூசா பத்தி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த இது ஃபிரௌனை பத்தி எப்படி தெரியும், எப்படி நபிக்கு தெரியும், அப்ப நீங்க பேசுறதை கேட்டு தான் சொல்றாங்க அப்படின்னு. அப்ப அந்த ரகசியத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்குன்னு யூதர்களுக்கு சொல்லிக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் இடம் எங்க அவன் புதஞ்சு கிடக்குறான் முத கொண்டு அல்லாஹ் காமிச்சு கொடுத்துட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. ஞானம் ரகசியங்களை அவரிடம் வெளியிட்டு விடாதீர்கள், உங்கள் வசமுள்ள மார்க்கத்தை உண்மைகளை முஸ்லீமிடம் சொல்லிவிடாதீர்கள். அவ்வாறு வெளிப்படுத்தி விட்டால் அவர்கள் அதன் மீது நம்பிக்கை கொண்டு அதன் மீது மறுமையில் உங்களுக்கு எதிராக வழக்காடி வென்று விடுவார்கள் என்றும் கூறினார்கள். பாருங்க, அப்போ மறுமையில் அவன் மேல அவங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கு. அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் உண்மையில் நேர்வழி என்பது அல்லாஹ்வின் வழியே ஆகும் என்று நபியே நீர் கூறுவீராக என 73வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அதாவது யூதர்களே, நேர்வழியை நீங்கள் மறைப்பதால் அது மற்றவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று எண்ணி விடாதீர்கள். அப்ப நீ மறைக்கிறதுனால போயிருந்த அர்த்தம் இல்லை. அல்லாஹ் ஒரு நபியை வச்சு என்ன செஞ்சிருவான், வெளிப்படுத்திடுவான். மாறாக அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டோருக்கு சரியான வழியை காட்டுகின்றான். அவன் தன் அடியாரும் தூதருமான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அருளிய தெளிவான வசனங்களின் மூலமும் உறுதியான ஆதாரங்கள் மூலமும் அதை செய்கின்றான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய உண்மைகளை முந்தைய நபிமாரிடமிருந்து கேட்டு உங்கள் வேதங்களில் நீங்கள் எழுதி வைத்துள்ளதை நீங்கள் மறைத்தாலும் சரியே. அல்லாஹ், அப்ப நீங்க உங்க வேதங்கிற பேர்ல நீங்க எதை மறைச்சாலும் சரிதான், அல்லாஹ் நபியின் மூலியமா வெளிப்படுத்திடுவான். அப்ப பாருங்க, ஒரு அல்லாஹ்வுடைய வார்த்தை, ஒரு ஞானமிக்க வேதத்தை இவங்க மறைக்கணும்னு நினைக்கிறாங்க, அல்லாஹ் வெளிப்படுத்திட்டான். ஆனா இன்னைக்கு இந்த சமூகம் இது தொட்டு பார்த்து எடுத்து பார்த்து படிச்சு பார்த்து அதை விளங்குறது கூட சரியா தயாரா இல்லை. ஆனா பாருங்க, அவனுக்கு மறைச்சுக்கிட்டா இருந்தா பரவாயில்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க சப்ஜெக்டை ஒரு நபியின் மூலியமாக எத்தனையோ கஷ்டங்கள் மூலியமா எல்லாம் வெளியாக்கிட்டான். தப்சீர்கள் எத்தனை வந்துருச்சு, அதில் இருக்கிற ஹதீஸுகளை ஆய்வு செய்யக்கூடிய எத்தனையோ இமாம்கள் எல்லாம் தமிழ்ல வந்துருச்சு. இதுதான் ஆச்சரியம். அரபு, உருது, ஃபார்சியில தான் முக்கியமான கிதாபுகள்லாம் எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் இன்னைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க, எடுத்து பார்ப்பதில்லை. அதெல்லாம் சொல்ல பாருங்க. அடுத்து உங்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தை போன்று வேறு யாருக்கும் வழங்கப்படும் என்றோ உங்கள் இறைவனின் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதிட முடியும் என்றோ ஒப்புக்கொண்டு விடாதீர்கள் என அவர்கள் கூறியதாக அந்த வசனம் 73 குறிப்பிடப்படுகின்றது. அதாவது உங்களிடம் உள்ள அறிவை முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொடுத்து விடாதீர்கள். அவ்வாறு சொல்லிவிட்டால் உங்களிடமிருந்து அதை கற்றுக்கொண்டு அவர்கள் உங்களுக்கு சமமாகி விடுவார்கள். அது மட்டுமின்றி அந்த விஷயங்களை அவர்கள் அழுத்தமாக நம்புவதால் உங்களை விட தனிச்சிறப்பை பெற்று விடுவார்கள். இப்போ ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரியுது.
அல்லது அதன் மூலம் உங்களுடைய இறைவனுக்கு முன்னால் உங்களுக்கு எதிராக வாதிட்டு வென்று விடுவார்கள். சுருங்கக்கூறின் உங்களிடம் உள்ள விஷயங்களே உங்களுக்கு எதிராக ஆதாரமாக இம்மையிலும் மறுமை நிலைத்துவிடும். அதற்கு இடம் அளித்து விடாதீர்கள். அப்போ ஒரு வேதம் அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிற சப்ஜெக்டும் நபிமார்கள் கூறப்பட்ட அத்தனை இந்த ஞானங்களும் வேதத்தை விட இருக்கு. நபிசாஸ்லாம் அவங்களையும் இவங்க யார் வருவாங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். அப்போ இது நீங்கள் சொன்னீங்கன்னா அவனுங்க எல்லாம் இதை கற்றுக்கிட்டு நாளைக்கு உங்கள்கிட்ட எதிராக பேசுவாங்க என்பதாக. அப்போ என்ன புரியுது? இவனுங்க மறைச்ச ரகசியத்தை நபிசாசனம் வெளியே வந்து சொல்லிட்டாங்க. அப்போ நபிசாசனத்தை ஈமான் கொள்கிற நபரில் இன்னைக்கு உலகம் முழுக்க இவனுங்க தீவிரவாதின்னு பரப்புறாங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் தீவிரவாதி? வேதம் இருக்கு, வேற வேற ஒரு சப்ஜெக்டும் இல்லை, அது மட்டும்தான் தெளிவாக விளங்குது. எனவே இவனுங்க மறைச்சாலும் அல்லாஹ் கொடுக்குறவங்களும் கொடுத்துருவான். அருள் இறைவனின் கையில் இருக்குது. என்ன அருள்? அடுத்து நிச்சயமாக அருள் என்பது அல்லாஹ்வின் கையில் உள்ளது. தான் நாடுகின்றவருக்கு அதை அவன் வழங்குவான் என்று நபியை கூறுவீராக என்கிறது என்ற வசனம். அதாவது அனைத்து காரியங்களும் அல்லாஹ்வின் அதிகாரத்தின் கீழ் உள்ளன. அவனை கொடுப்பவனும் தடுப்பவனும் அவன். தான் விரும்பியவருக்கு இறை நம்பிக்கை, அறிவு, ஞானம், முழுமையான அதிகாரம் ஆகியவற்றை வழங்குவான். பாருங்க, அதிகாரமும் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. ஆகியவற்றை வழங்குவான். வழங்குவதன் மூலம் உதவி செய்வான். நாடியோரை தவறான வழியில் நடத்திடுவான். அதனால் அவர்களது அகப்பார்வையும் புறப்பார்வையும் குருடாகிவிடும். அவர்களது உள்ளத்தில் முத்திரையிடப்படும். அவர்கள் பார்வையின் மீது திரையிடப்படும். இந்த விஷயத்தில் அல்லாஹ்வுக்கே ஆதாரமும் தீர்க்கமான ஞானமும் உண்டு. அப்போ இன்னைக்கு இந்த சமூகம் இதை எடுத்தே பார்க்கறதில்ல. என்னாச்சு? அப்போ அகப்பார்வை புகப்பார்வையும் குருடாகி போய் உள்ளமும் முத்திரையிடப்பட்டுருச்சான்னு தெரியல, பார்வையும் திரையிடப்பட்டு விட்டதான்னு தெரியல. இன்னைக்கு அப்படிதானே இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஒரு பள்ளிக்கான ஒரு ஹக்கை கொடுங்கடான்னா கூட கொடுக்க முடியல. பார்வையும் முத்திரப்பட்டு முள்ளும் முத்திரப்பட்டு எல்லாம் ஒரு நாசமாக இருக்குது. அல்லாஹ் தாராளமானவனும் நன்கறிந்தவனும் ஆவான். தனது அருளை தான் நாடுகின்றவருக்கு மட்டுமே சிறப்பாக அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் ஆவான் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. அதாவது இறை நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் வர்ணிக்கவும் வரையறுக்கவும் முடியாத எண்ணற்ற அருள்களை உங்களுக்கு மட்டுமே சிறப்பாக வழங்கியுள்ளான். இதற்கு காரணம் மற்ற நபிமார்களை விட உங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியதும் அவர்களின் மூலம் உங்களுக்கு முழுமையான மார்க்கத்தை வழிகாட்டியதுமே ஆகும். அப்போ நம்ம நேற்று படித்த விஷயம் வந்துருச்சுங்களா? உண்மையோட பொய்யை கலக்கிறாங்க. எதை கலக்கிறாங்க? உண்மையை தெரிந்து கொண்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையும் தெரிஞ்சு பொய்யை கலந்ததும் அவங்கள ஏற்றுக்கிற மாதிரி ஏற்று மறுக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்களும் குழம்புவாங்களோன்னு அவங்க நினச்சதும் தான். சலா மீதம் முழுதும் நாளைக்கு படிக்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.